ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik சாமுண்டீஸ்வரி சந்திராவுக்கு தெரியாமல் ரேவதியை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பட்ட பார்த்து சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மயிலும் ராஜராஜனும் ரேவதி ரெஸ்ட் எடுக்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் போக விடாம தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் கேட்காம என்ன பேசிட்டு இருக்கீங்க, ரேவதி கண் முழிச்சிருப்பா, நாங்க பாக்குறோம் அப்படின்னுட்டு நேரா உள்ள போறாங்க. பார்த்தா Karthik ரேவதி கையை பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணை பாக்குறதுக்கு இங்கேயே வந்திருப்ப, ஏண்டா காசு வட்டி உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தான் அன்னைக்கே பிரிச்சாச்சே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில வந்தப்போ கூட கேவலமா திட்டி அனுப்புனேன், பெரிய வீரவசனம்லாம் பேசிட்டு இப்படி திருட்டுத்தனமா என் பொண்ணை பார்க்க வந்திருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமாவே தெரியலையா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி, நீ காசை வட்டி பிரிச்சிருக்கலாம், ஏன் அவங்கள எந்தெந்த திசையில நீ பிரிச்சு வச்சாலும் அவங்க ரெண்டு பேர மனசும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிச்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா ரேவதி என் மாப்பிள்ளையோட காதல் வந்து உண்மையானது சாமுண்டீஸ்வரி, நீ அவங்கள இப்படி காசு வட்டி இப்படி பந்தத்துல வந்து பிரிச்சிருக்கலாம், ஆனா மனசார அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்காங்க, எப்படி மாப்பிள்ளைக்கு அவளை பார்க்காம இருக்க முடியுங்கிற மாதிரி Karthik சொன்னதும் நம்ம ராஜராஜன் சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி டென்ஷன் ஆகி, என்ன அவங்க உங்க மாப்பிள்ளைக்கு ஆதரவா பேசுறேன்னு நினைப்பா, இங்க பாருங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவன் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், இப்படி முடிவெடுத்தும் என் பொண்ணை பார்க்க வாரானா என்னங்க அர்த்தம், இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், என் பொண்ணுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சும் என் பொண்ணை திருட்டுத்தனமா பார்க்க வாரான்னு அவன் மேல நான் கேஸ் போட்டு உள்ள தள்ள வேண்டியதா இருக்கும், அவன்கிட்ட சொல்லி வைங்க, மறுபடியும் உள்ள போகிற நிலைமை வர வேணாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இதை கேட்டு நம்ம ராஜராஜா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் சந்திரா ஒரு பக்கம் எட்டி விட்டுட்டு இருக்காங்க. அக்கா இவனுக்கெல்லாம் ரோசமே இல்லக்கா, ஏன்னா நம்ம வீட்டுல கேவலம் டிரைவராகவே வந்து வேலை பார்த்தவன், அது மட்டும் இல்லாம நீ எவ்வளவோ திட்டுனாலும் சூடு சொரணை எதுவுமே இல்லக்கா, இவனெல்லாம் செருப்பால அடிச்சாலும் சரி வராது அப்படின்னு சந்திரா சொன்னதும் உடனே ரேவதி அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இங்க பாருங்க சித்தி, உங்களுக்கு அவ்வளோதான் அவ்வளோதான் மரியாதை, பத்து வருஷத்துக்கு மேல உங்க புருஷனை பிரிஞ்சிருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும் புருஷனோட அன்பு காதல் எல்லாம்? என் புருஷன் என்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணி பத்து மாசம் கூட ஆக இல்லை, அவரோட அன்பு காதல் அவ்வளவு எனக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் இப்ப கூட என்னால் அவரை மனசால பிரிய இல்லாம இருக்கு. என் புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் காசு வெட்டுறதுக்கு கூட சம்மதிச்சேன். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிய போகுது? அது சரி, புருஷன் கூட வாழ்ந்திருந்தா தெரியும் அப்படின்னு போது பாத்தியாக்கா ரேவதி எப்படி எல்லாம் என் மனசு நோக்கும்படி பேசுறான்னு பாத்தியா அப்படின்னு சந்திரா எட்டி விட்டுட்டு இருக்காங்க ரேவதி. போதும் ரேவதி, நீ இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமே இதோ இவன் தான். நீ அவனுக்கு வக்காலத்தை வாங்கி பேசுறியா? இங்க பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த அம்மா உயிரோட இருக்கணும்னா அதே மாதிரி உன் புருஷனும் உயிரோட இருக்கணும்னு நினைச்சியா நினைச்சின்னா ஒழுங்கு மரியாதையா இவனை இந்த பக்கமே வரவனான்னு சொல்லு அப்படின்னு போது என்னம்மா மிரட்டுறீங்களா அப்படின்னு நம்ம ரேவதி கேக்குறாங்க. இங்க பாரு, உன் புருஷனை பிரியறதா நீ எனக்கு வாக்கு கொடுத்த, அப்படி கொடுத்துட்டு திருட்டுத்தனமா பாக்குறது தப்பு இல்லையா ரேவதி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், இப்போ என்ன என் புருஷனை பார்க்க கூடாது பேசக்கூடாது அவ்வளவுதானே, சரி நான் பார்க்கல பேசல போதுமா, இப்போ என் புருஷனை எதுவும் சொல்ல வேணாம், அவரை அனுப்புங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, வாய்க்கு வார்த்தை புருஷன்னு சொல்லாத, அந்த பந்தம் எப்பவோ முடிஞ்சு போச்சு, அவ யாரோ நீ யாரோ, டேய் அதான் என் பொண்ணே சொல்லிட்டால கிளம்புடா, இப்ப இங்க நின்னுட்டு இருக்கா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் உடனே ராஜராஜ மயில் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து, அக்கா இன்னைக்கு நீ மீட் பண்ண வேணாம்னா அவன் போயிடுவான்க்கா, நாளைக்கு இதே மாதிரி ரகசியமா ரேவதியை சந்திக்க மாட்டான்னு என்னக்கா நிச்சயம், கண்டிப்பா இவனை நம்ப முடியாது, ரேவதியே ஒதுங்கி போனாலும் கண்டிப்பா அவன் விட மாட்டான் அப்படின்னு போதும். ஆமா சந்திரா, நீ சொல்றது சரிதான், இங்க பாருடா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ இனிமேல் இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, நிஜமாவே எங்க குடும்பத்தை மதிக்கிறது உண்மையா இருந்தா நீ இந்த ஊரை விட்டு உன்னோட சொந்த ஊரு சென்னைக்கே கிளம்பிடு அப்படின்னு போதும் Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்கத்த, உங்க பொண்ணு விட்டு பிரிய சொன்னீங்க, அது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, ஆனா எந்த ஊர்ல இருக்கணும் எந்த ஊர்ல இருக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறது என் பாட்டி வீட்டுல, அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் எப்ப போகணும்னு நினைக்கிறேனோ அப்போதான் போவேன், நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு போதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி, ஓஹோ அப்படியா, பாத்தியா எப்படி எல்லாம் பேசுறான்னு பாத்தியாக்காங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திராவை ஏட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் நல்லா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ, உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாரேன். இங்க பாரு, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அந்த கோவில் கும்பாபிஷேகம் நல்லா நடக்கணும்னு நினைச்சேன்னா நீ இந்த ஒரு பக்கமே வரக்கூடாது, முக்கியமா என் பொண்ணு வாழ்க்கையிலையும் வரக்கூடாது. மூணாவது விஷயம், எங்க குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ எங்க வீட்டு பக்கமே எட்டி பார்க்க கூடாது. அதனால இந்த மூணு விஷயத்தையும் பண்ணினா கண்டிப்பா கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் Karthik வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க.
இந்த பக்கம் ரேவதி ராஜா என்னை விட்டு போயிடாதீங்க ராஜா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அத்தை நீங்க கொடுத்த வாக்க மீற மாட்டீங்களே, நான் இந்த ஊரை விட்டோ இந்த வீட்டை விட்டும் இந்த பக்கமும் வராம இருந்தா கண்டிப்பா நீங்க கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு சம்மதிப்பீங்களா அப்படின்னு போதும். ஆமா கண்டிப்பா சம்மதிக்கிறேன். அதே மாதிரி என் தலைமையிலேயே கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கிறேன். ஆனா நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. என் பொண்ணுக்கோ இல்லை என் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தலையிடவும் கூடாது. உனக்கு இதுல சம்மதம்னா கண்டிப்பா நான் கும்பாபிஷேகத்தை உன் பாட்டி தாத்தா எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி நடத்தி வைக்கிறேன் அப்படின்னதும் Karthik கு வர வழி தெரியல. சரியத்தை கண்டிப்பா நான் நாளைக்கே ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு Karthik வந்து வாக்கு கொடுத்ததும் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம Karthik வந்து கண்டிப்பா எல்லாம் நல்லா நடக்கும் ரேவதி அப்படின்னுட்டு ரேவதியை விட்டு பிரிஞ்சு போறாங்க. இதை பார்த்து நம்ம ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா ஏமா இப்படி எல்லாம் பண்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும் நீ வாய மூடு, இந்த மாதிரி தப்பான முடிவுகள் எடுத்தா நீ இந்த அம்மாவோட வேற ஒரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நடந்த அத்தனை விஷயத்தையும் சந்திரா வந்து சிவனாண்டி டீமுக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் சூப்பர் சந்திரா, அவ எப்படி கும்பாபிஷேகம் நடத்துவான்னு அடுத்து பாத்துக்கலாம், ஆனா கண்டிப்பா இவங்கள மாதிரி ஆட்கள் வாக்கு கொடுத்தா நிறைவேற்றியே ஆகுவாங்க, அதனால கும்பாபிஷேகம் நடக்கணுங்கிறதுக்காக அந்த ராஜா இந்த ஊர் பக்கம் வரமாட்டான், அதனால சாமுண்டீஸ்வரி கதையை ஈஸியா முடிச்சிடலாம், அவ கதையை முடிச்சா அதுக்கப்புறமா எப்படி கும்பாபிஷேகத்தை நடத்துவா அப்படின்னு இந்த வில்லி டீம் வந்து திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா Karthik போற சோகத்துல ராஜராஜ மயில் ரேவதி எல்லாம் ரொம்ப உருக்கமா ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா Karthik நடந்த விஷயத்தெல்லாம் பாட்டி கிட்ட சொன்னதும் இந்த கும்பாபிஷேகத்துக்காக நீ எதுக்குப்பா இங்கிருந்து போகணும், அதெல்லாம் வேணாப்பா, கும்பாபிஷேகம் நடக்கலனாலும் பரவாயில்ல கார்த்தி, நீ போகாதப்பா அப்படின்னு பாட்டி கெஞ்சிட்டு இருக்காங்க. இல்ல பாட்டி, ஒரு மக்களை எத்தனை வாட்டி தான் நாம ஏமாத்துறது, கடைசிலையாச்சும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும் பாட்டி, அதுக்கு நான் இந்த ஊரை விட்டு போறதை விட்டா வேற வழி இல்லை, நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு Karthik முடிவெடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம சாமுண்டீஸ்வரி இப்படி கார்த்திய ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி.